ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாங்கள் நைட்டில் கிளம்பி சென்னையிலேருந்து சத்தியவேடு வந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வர்ற வழியில் என் வண்டி பேக் டயர் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். ஸ்டெப்னியை வந்து எப்போவுமே நாலு டயர் நம்ம செக் பண்ணுவோம், ஸ்டெப்னியில் காற்று இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கவே மாட்டோம். நான் அதே மாதிரி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக பஞ்சர் ஆகலை வண்டி, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆச்சு. ஆறு மாதமாக அந்த ஸ்டெப்னியை நான் செக்கே பண்ணல. அதை எடுத்து மாற்றும் போது என்ன ஆச்சுன்னு பாருங்கள். இந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. ஒரு வாட்டி எப்போவுமே ஸ்டெப்னியும் காற்றுருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு தடவை நீங்கள் காற்றடிக்க போகும்போது ஒரு தடவைனா ஸ்டெப்னியில் காற்றுருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் நைட்டில் மாட்டிக்காதீங்க. அதில் ஒரு ஆறு பாயிண்ட் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆறு ஒம்பது தெரில, அவ்வளோதான் இருந்தது காற்று. அதை வச்சு எப்படியோ ஒரு பெட்ரோல் பங்க்கில் போய் காற்று அடிச்சுக்கிட்டேன். ஒரு நாலு கிலோமீட்டரில் இருந்தது பெட்ரோல் பங்க் ஹைவேஸில். இந்த ஃப்ரெண்ட்ஸ் பஞ்சர் ஆகிடுச்சு. ஹைவேஸ்லேயே அப்படியே நிற்க வச்சுட்ருக்கேன் வண்டியை. நேனோவில் வந்து ஃப்ரண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் ஸ்பேர் டயரு. இதை எடுத்து இப்போ நம்ம மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இப்படி பார்க்கும்போது காற்றுருக்க மாதிரி தான் தெரியும். வண்டியில் மாற்றின அப்புறமா தான் அந்த வெயிட்டுக்கு அப்படியே அமுங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பஞ்சர் ஆயிடுச்சுன்னா ஸ்டெப்னி டயர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பஞ்சர் ஆன டயரை ஜாக்கி போடாத முன்னாடி லூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு, வெடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த டயரே வேஸ்ட் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. டயர் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாற்றணும். நீங்கள் ஜாக்கி போடாத முன்னாடி அந்த மூணு நெட்டையும் லூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஜாக்கி போட்டு இந்த உங்களுக்கு வெடித்த டயரை எடுத்துகிட்டு நல்ல டயரை அதில் மாட்டிட்டு அப்புறமா நெட்டு போட்டு ஜாக்கியை வெளியே எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பஞ்சர் போடுறோட பஞ்சர் போடுற ஐடியா ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சவங்களுக்கு பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க.
நான் ஃபஸ்ட்டு டயரை லூஸ் பண்ணி எடுத்துட்டேன். அந்த மூணு இது நெட்டையும் லூஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஜாக்கி போட்டு வண்டி வந்து டயரு சுற்றுற சுற்றுற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் டயர் எடுத்து டயர் மாற்றிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாக்கி போட்ட உடனே ஒரு ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும் ரோடுக்கும் டயருக்கும். அப்போ எடுத்து டக்குன்னு மாற்றி டக்குன்னு நெட்டு போட்டு டைட் பண்ணிடணும். பாருங்கள், எடுத்தாச்சு ஜாக்கியில். இப்போ ஸ்டெப்னி டயரை மாட்டியாச்சு. அப்படியே நம்ம முதல்ல வந்து ஒரு நெட்டு டைட் பண்ணிட்டா கூட சும்மா கையிலே டைட் பண்ணிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டே நீங்கள் ஃபுல் டைட் பண்ணணும்னு அவசரம் இல்லை. மூணு நெட்டையும் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஜாக்கியை லூஸ் பண்ணிட்டு அப்புறமா ஸ்பேனர் வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள்லாம் உள்ளே தூங்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காரோட நல்லது. நம்மளுக்கு பஞ்சர் ஆகிடுச்சு, ஸ்டெப்னி இருக்குது, மாற்றிட்டு இருக்கோம். குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க, உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. பாருங்கள், ஜாக்கி இந்த பொசிஷனில் தான் இந்த இடத்துல தான் போடணும். எல்லா வண்டியிலையும் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொசிஷனில் போட்டிங்கன்னா ஜாக்கி அசையாமல் நிற்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜாக்கியை எடுத்தாச்சு. இப்போது இதை நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். இப்போ பாருங்கள், வண்டியில் மாத் மாற்றின உடனே எப்படி அமுங்கிருச்சு. நம்ம அப்படியே இந்த பெட்ரோல் பங்கை வந்து காற்று அடிச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு கிலோமீட்டரில் இருந்தது. அப்படியே குழந்தைங்க தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jafru Shami சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் நானோவுக்கு புது டயர் வாங்க போகிறேன். அது எவ்வளோ ஆகுதுன்னு கூட உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொறுமையாக வீட்டை ரீச் பண்ணியாச்சு. Bye friends.